கிடைக்காம பஸ்ஸு பிடிச்சி முசாஃபூர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். அங்கேருந்து ட்ரெயின் ஏசி புக் பண்ணி லக்னோவும் வந்து சேர்ந்துட்டோம். காலையில் பத்து மணிக்கு வர வேண்டியது பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்தோம். இங்கே வந்து ஹோட்டல் இம்பேக்ட் இம்பேக்டோட வியூ தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அதனோட உள்ள வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நல்ல ஹோட்டலாகவே கிடச்சிது. ஸோ ஏசி வித் ஏசியோட மெத்தை ஒரு ஒன்றரை இன்ச்சு ஹைட்டில் நல்லா ஜம்மு ஜம்முன்னு மெத்துன்னு இருக்குது. ஸோ நல்லா ஃபுல் ஏசி போட்டு கம்பளி போட்டு நல்லா தூங்குறதுக்கு வசதியாக இருந்தது. அது இப்போது நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா லக்னோ ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் சும்மா பெத்த பெத்த பில்டிங்காக இருக்குது. அப்புறம் ரோடெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பார்ஸாக நல்லா பிளான்டாக கட்டியிருக்காங்க. நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கும் போய் சேர்ந்தோம். அதனோட வாக்குவே தான் பார்க்குறீங்க. இங்கே ஒரு மால் மாதிரி, அந்த மாலில் வந்து தேர்ட் ஃப்ளோரில் நம்மளோட எக்யூப்மெண்ட் சர்வீஸ் இருந்தது.
என்ன மாதிரி இருக்குது பாருங்கள் ஷாப்பிங் மால்.
அதுக்கு நானும் டெக்னிக்கல் இன்ஜினியர் வெங்கட்டும் போனோம். அங்கே எஸ்கலேட்டர் வழியாக மேலே போயிட்டு லிஃப்ட் பிடிச்சி மேலே போனோம். ஆஃபீஸ் போயிட்டு சர்வீஸ் எல்லாம் என்னங்கிறதெல்லாம் நோட் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும், எப்படி அவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும். அப்புறம் தென் ஃபுட்டு, டே அப்பா எவ்வளோ வெரைட்டி. நைட்டு வந்து வரும்போது அந்த ஹோட்டல்லெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டு வெளிச்சத்தில் ஒளி வெள்ளத்தில் அப்படியே மின்னுதுங்க. வேறு லெவல் உண்மையிலேயே எல்லா பில்டிங்ஸும். இன்னும் மெயின் சிட்டிக்கெல்லாம் போகல, இது வந்து அவுட்ரு சிட்டி கோம்தி நகருங்கிற ஏரியாவில். ஸோ கடைசியாக நாங்கள் நைட்டு சாப்பிட வரும்போது ரெண்டு மூணு ஃபுட்டு வெரைட்டி எல்லாம் டேஸ்ட் பண்ணோம். ஒரு ஹோட்டல் வந்தோம். ஃபைனல் டின்னர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம தலைவர் சாப்பிட்றாரு பாருங்க. ரைஸு, சப்பாத்தி எல்லாம் உருளைக்கிழங்கோட. இந்த ஹோட்டல் தான். இந்த ஹோட்டலோட பேர் ஹிந்தியில் இருக்குது.